எந்த ஒரு முடிவும் ஏற்படாமல் தேசியங்களாகவும் வதந்திகளாகவும் பத்திரிகைகளும் தொலைக்காட்சி நிறுவனங்களும் வெளியிடாமல் தவிர்ப்பது ஜனநாயகத்திற்கு நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமை உண்டு ஏன் என்று சொன்னால் ஜனநாயகத்தின் ஒரு தூணாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை தொலைக்காட்சி செய்தி மற்றும் இந்த யூடியூப் இவர்களெல்லாம் பலவாறாக தங்கள் எண்ணங்களின்படி மக்களின் எண்ணங்களாக பிரதிபலிக்கின்ற ஒரு அபாயகரமான நாங்கள் நடத்திக் கொண்டிருப்பது அனைத்து இந்திய அன்னாரோ முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற பாதுகாக்கின்ற கழகமாக நாங்கள் உருவாக்கி சட்ட போராட்டத்தை நீதிமன்றத்தில் நடத்திக் கொண்டிருக்கிறோம் நீதிமன்றத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற நாங்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் பொது தேர்தலில் நான் போட்டியிடுவதற்கு முக்கிய காரணம் எங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்கிறார்களா என்பதனை நிரூபித்து தான் நான் அந்த தேர்தலில் போட்டியிட்டேன் சுயேட்சை சின்னம் பலாப்பல சின்னம் பன்னிரண்டு நாட்கள் தான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் இருந்தது அந்த தேர்தலில் இவரெல்லாம் என்னை எதிர்த்து நின்றவர்கள் தேர்தலை நடத்தினார்கள் என்பதை உங்களுக்கு நன்றாகவே தெரியும் இருக்கின்ற பல்வேறு தொகுதியில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஆறு பேர்களை ஓ பன்னீர்செல்வமாக அங்கு கொண்டு வந்து நிறுத்தினார் அங்கு வந்து நிற்பதற்கு எப்படியாவது பன்னீர்செல்வத்தை தோல்வி செய்ய வேண்டும் தொண்டர்களும் அவர் பக்கம் இல்லை மக்களும் அவர் பக்கம் இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று செயற்கையாக செய்த சூழ்ச்சி தான் அது என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டது அந்த எல்லாம் முறியடித்து அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த கழகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் எங்களுடைய நோக்கம் சட்ட போராட்டம் நடத்தி அந்த உரிமைகளை மீட்டு தருவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது இந்த வரை இருக்கிறது என்பதையும் தேர்தலில் தனி கட்சி துவங்குவதோ இல்லை என்றும் தேர்தலில் போட்டி இருக்கின்ற முடிவினை இன்னும் நாங்கள் எடுக்கவில்லை என்றும் அனைத்து இந்திய பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற சக்திகள் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக புரட்சி தலைவியும் அம்மா அவர்கள் உருவாக்கினார்களோ அந்த சூழலை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதனுடைய சட்ட போராட்டம்தான் தான் எங்களுடைய போராட்டம் என்பதனையும் நான் முதலில் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நபர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் தேவையில்லாத குழப்பங்களை தொண்டர்கள் பொதுமக்களை மத்தியிலும் உருவாக்க வேண்டும் என்று நான் பணிவோடு மனதின் குரலாக நான் சார்ந்திருக்கின்ற என்னுடைய பிறப்புரிமை பெற்ற தேனி மாவட்டத்தில் இந்த தேனி மாவட்டம் அனைத்து இந்திய அனார முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரத்தில் இடம் பெற்றிருக்கிறது புரட்சி தலைவர் எம் அவர்களை முதலமைச்சராக கொண்டு போய் நிலைநிறுத்திய மாவட்டம் மாண்பு அம்மாவர்களையும் முதலமைச்சராக நிலைநிறுத்திய மாவட்டம் தேனி மாவட்டம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருந்த மாவட்டம் இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் இந்த சட்ட போராட்டம் நடத்தி மீட்டெடுக்க வேண்டும் சட்ட என்பதை விதி என்னோடு தமிழகத்தில் இருக்கின்ற எண்பத்தி எட்டு கழக ரீதியான மாவட்டங்களில் இருக்கின்ற நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அனைவரும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நிலையிலிருந்து நாங்கள் மாறுபட வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவுடைய சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கோரிக்கை வந்து கடம்பூர் ராஜ் நாங்க எல்லாமே ஒன்னாத்தானே இருக்கோம் நாங்க எங்க பிரிந்திருக்கோம் எல்லாம் ஒன்னா இருக்கும் அவங்கதான் தனியா இருக்காரு தமிழ்நாட்டு மக்களுக்கு அது தெரியும் பிரிந்திருக்கிறவா ஒன்றாக இருக்கிறவா தெரியும் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாக விடாது என்பதை நான் கடம்பூர் ராஜா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமை இன்றைய கூட்டத்தில் நீங்க எடுத்து முடிவு இந்த கூட்டத்தில் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் மாவட்ட அளவில் நடத்திருக்கீங்க இந்த கூட்டத்தில் என்ன கூட்டத்தில் கழகத்தினுடைய அனைத்து தேனி மாவட்டத்தில் கழகம் ஒன்றாக இருக்கும் போது என்னென்ன நிர்வாகிகள் இருந்தார்களோ அவர்கள் அப்படியே இருக்காங்க அவருடைய மனதின் குரலாக அறிய வேண்டும் தான் நான் இங்கு வந்து இந்த கூட்டத்தை கூட்ட சொன்னேன் மாவட்ட கழக செயலாளர் நேற்று தான் சொன்னேன் அனைத்து நிர்வாகிகளும் இங்கு வந்திருக்கிறார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த குரலாக அனைத்து இந்திய அன்னாரம் இயற்ற கழக தொண்டர்களின் உரிமை வீட்டிருக்கின்ற கழகமாக இருக்கின்ற இந்த கழகத்துடைய தலைமை முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று சொல்லி இருக்கார் அனைவரும் உறுதிக்கப்படுகிறார் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயகக் கூட்டணி வருவார் என்ற நூறு சதவீத நம்பிக்கை இருக்கு ஆசைப்பட்டிருந்தாரு அதிமுக நீங்களே சொல்லியிருக்க அதிமுகவை நீங்களே என்ன சொன்னீங்க

வேறு யாரும் அழைப்பு பன்னீர்செல்வம் அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போய் சேர்க்க அதிமுகவிற்கு அவர் நன்றி கடன் செய்ய வேண்டும் என்றால் இது ஒரு நல்ல வாய்ப்பு தேசிய துணைநாயக்கூட்டணியில் தான் நல்ல வாய்ப்புன்னு அவர் சொல்லியிருக்காரு நான் ஒரு கருத்தை சொல்றேன் இன்றைக்கு திரு டி தினகரன் அவர்கள் என்னுடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும் அனைத்திய அன்னார மக்களுக்கு ஆட்சி பொருட்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதைத்தான் நான் சொல்கிறேன் இன்னைக்கு எதிர்முதிரமாக இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்திருக்கிறார் ஜனநாயக கூட்டணி அவர்கள் நினைத்தால் யார் நினைத்தால் திரு டி டி அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் யாரு கையில் இருக்கு அவர் கையில் இருக்கு நாங்க இணைய வேண்டும் சொல்லியிருக்கோம் அதுல இருந்து மாறுபட மாட்டார் யார் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை மாறுபட மாட்டார் அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த

உங்களுடைய உறவைத்தான் நாங்க ஒழிப்போம் ஒரு மத்த ஒழிக்க இது எங்க பழப்பிச்சு எதுக்கு அந்த தொலைக்காட்சி அதுக்கு முந்திட்டு வச்சிருக்க செய்தி போடுறீங்க குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்று சில செய்திகளில் தலைவர் வந்திருக்கிறார் தவிர்க்கப்பட வேண்டும்